சரிங்க, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
இன்னைக்கு ராத்திரி இருந்துட்டு நாளைக்கு போலாம்ல?
இல்லைங்க சம்மந்தி, இனிமே தான் கல்யாண வேலையே ஏகப்பட்டது கிடக்குது. அங்கே போயிட்டு பந்த கழுவணும், அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு சொல்லணும், ஏகப்பட்ட ஜோலி கிடக்குது. இருந்துட்டு இருந்தா கல்யாணம் முடியிட்டு வந்து இருந்துட்டு போறோம்.
சரிங்க சம்மந்தி.
சரி, அப்ப நாங்க போயிட்டு வரோங்க.
சரி, நாங்க போயிட்டு வரோங்க.
ஆ போயிட்டு வாங்கம்மா.
என்ன நம்ம கூட வந்து ஆறுமுகத்தை காணோம்? ஆறுமுகமா அரவிந்த் எங்க?
அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பூசையெல்லாம் கொடுத்துருக்குக்கா, அதனால காருக்குள்ள இருக்காங்க. நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க.
சரி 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 சரி.
மருமவளே, ஏதாவது ஒண்ணுனாலும் உடனே ஃபோன் பண்ணுமா, நாங்க எல்லாம் வாங்கி கொடுக்குறோம். சரியா? நீங்க எதுவும் கஷ்டப்படாதீங்க.
சரிங்கம்மா.
சரி, போயிட்டு வரோம்.
ஆ
எப்பா, ஒரு வழியா விசேஷம் நல்லபடியா முடிஞ்சிருச்சுப்பா.
ஆமாம்மா, நிச்சயத்தட்டு பார்த்தும் போது சம்மந்தியம்மா முகம் மாறி சண்டை வந்துற மாதிரி பேசினாங்க பாரு. நானே பயந்து போயிட்டேன், ஐயோ என்னடா இதுன்னு. எப்படியோ எந்த குறையும் இல்லாம நல்லபடியா நடந்துச்சு, அதுவே எனக்கு போதும்.
நம்மளை விட கண்மணி தான் ரொம்ப பயந்துருப்பா. ஏன் கண்மணி?
இல்லத்த, எப்பயுமே கோவப்படாதவங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தா அவங்க அப்படி பேசியிருப்பாங்க. அம்மா அப்பா இல்லாத எனக்கே அவங்க இல்லைன்ற வழி தெரியும். அப்படி அவங்க வாழ்ந்துட்டு ஒரு பையனோட எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க.
கண்மணி, நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்து அனுசரிச்சது பெருசு இல்லம்மா. போற குடும்பத்தை அனுசரிச்சு வாழணும், அதுதான் பெருசு. சரியா? இப்படியாப்பட்ட குடும்பத்தை நீ தான் முன்ன நின்று பார்த்து எல்லாத்துக்கும் எல்லாம் செய்யணும்.
கண்டிப்பா தாத்தா.
அப்பா வாங்க உள்ள போலாம். இரியா, உங்க மாமா வந்துடட்டும், ஒன்னா போலாம். பழனி, எனக்கு மணி ஆயிடுச்சு, அவங்க வராங்களா இல்லையான்னு கொஞ்சம் சீக்கிரம் கேளுப்பா. ஆ, இந்த உடனே ஃபோன் பண்ணி கேக்குறேன். எத்தனை மணிக்கு சொன்னேன், இன்ன வரைக்கும் ஆளை காணோமே. சார் வேற போகணும்னு சொல்லிட்டு இருக்காரு. பழனி என்னதான் கூப்பிடுறாங்க. ஹலோ, எங்கப்பா இருக்கீங்க? அண்ணா வெளியே தான் இருக்கோம். உள்ள வர வேண்டியதானே, வெளியே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சார் வேற கிளம்பணும்னு சொல்லிட்டு அர்ஜென்ட் பண்ணிட்டு இருக்காரு. அண்ணா மாமா பக்கத்துல வரேன்னு சொல்லிட்டாங்க, ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்துருவாருங்கண்ணா. வந்தோடனே உள்ள வந்துடுறோம். என்னப்பா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? சார் அஞ்சு நிமிஷம் தான் இருப்பாரு, அதுக்குள்ள வந்தா பாக்கலாம், இல்லையா அவர் கிளம்பிடுவாரு. அதுக்கப்புறம் என்ன குறை சொல்லி எதுவும் ஆக போறது இல்ல. சரிண்ணா சரிண்ணா, கோவப்படாதீங்க, இந்த உடனே வரோம். சரி சீக்கிரமா வாங்க. இன்னும் ரெண்டு நாளைக்கு பக்கத்து மாவட்டத்துல அவருக்கு டியூட்டி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சுதான் அவரை வந்து பாக்குற மாதிரி இருக்கும். ஆ சரிண்ணா, அந்த உடனே வரோங்கண்ணா. என்னப்பா என்ன சொன்னாங்க? பா சார் வேலைக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு இருக்காராம்ப்பா, உடனே வர சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க மாமா வந்துட்டா பரவாயில்லன்னு நினைக்கிறேன். பா அவர் வந்தா போன் பண்ணிக்கலாம் உள்ள வாங்கன்னு சொல்லி. இப்ப நம்ம போவோம், முதல்ல என்ன பிரச்சனை எது பிரச்சனை அவர்கிட்ட சொல்லுவோம். ஏன்னா ரெண்டு நாளைக்கு அவரு பக்கத்து மாவட்டத்துக்கு வேற டியூட்டி போட போறாங்களாம், அதனால ரெண்டு நாளைக்கு அவரை பார்க்க முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் ஒன்னும் பண்ண முடியாது, அதுக்காக தான் சொல்றேன்.
ம் சரிப்பா, சரி வா நம்ம உள்ள போவோம். மாப்ள சரியான நேரத்துக்கு வந்துட்டீங்க மச்சான், சீக்கிரம் வாங்க. சார் வந்துட்டாங்களா சார்? வெளியே தான் நின்னுட்டு இருக்காங்க, அந்த உள்ள வந்துருவாங்க. சார் உள்ள வரலாமா? வாங்க உள்ள வாங்க. ஓ, இவங்க தான் நீங்க சொன்ன ஃபேமிலியா? ஆ ஆமா சார், இவங்க தான். உங்களை ஊர்ல பாத்திருக்கேன், பெரிய தலைக்கட்டு குடும்பம் தானே? ஆமாங்க சார். சரியா நின்னுட்டு இருக்கீங்க, உட்காருங்க. ஏன்பா உனக்கு உட்காரத்துக்கு சேர் இல்லையா? இல்ல சார். சரி, அந்த ரூம்ல ஒரு சேர் இருக்கும், அதை எடுத்துட்டு வந்து போட்டு உட்காரு. இல்ல சார் பரவாயில்ல, நிக்கிறேன். அட எடுத்துட்டு வாயா. இல்ல சார் பரவாயில்ல. ம் சரி, அப்புறம் உன் விருப்பம். பழனி சொன்னாரு என்ன பிரச்சனை ஏதுன்னு. நீங்க சொல்ற அளவுக்கு பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது. இதுக்கு அவர் கோவிச்சுட்டு போகணுன்ற எந்த அவசியமுமே கிடையாது. நார்மலா எல்லா குடும்பத்திலயும் நடக்கிறதுதான், பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அதுக்குன்னெல்லாம் வீட்டை விட்டு கோவிச்சுட்டு போனா வாழ்க்கை எங்கிட்டு கிடக்குது? இல்ல சார், சின்ன வயசுல இருந்தே அவன் அப்படிதான். யார் தப்பு பண்ணாலுமே அவன் பேச மாட்டான். அவங்கள வாழ்க்கையில இருந்து ஒதுக்கிடுவான். இந்த தடவை குடும்பமே சேர்ந்து பொய் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிதான் இந்த மாதிரி பண்ணிட்டான். எப்பயும் வெளியே போனா உடனே வந்துருவான் சார். ஆனா இன்னைக்கு இவ்வளோ நாள் ஆயிப்போச்சு, இன்னும் வீட்டுக்கு வரலன்னு தான் கொஞ்சம் பதட்டமாவும் பயமாவும் போயிடுச்சு. சரி, எப்படியும் ஒரு நாள்னா நான் ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஆகட்டும், வெளியே எங்கிட்டாவது போயிருப்பாரு. சொந்த பந்தத்துக்குள்ள ஃபோன் பண்ணி எதுவும் கேட்டீங்களா? சொந்தக்காரவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, அப்புறம் அவங்க கூட வேலை செய்யற பசங்க, ஆபீஸ் அப்படின்னு எல்லா இடத்துலயும் போய் கேட்டையா, எங்க போய் இருக்கான்னு ஒன்னும் யாருக்குமே தெரியலன்றாங்க. எல்லாரும் கேட்டா தெரிஞ்சா சொல்றேன்றாங்க. சரி, அவரோட ஃபோன் நம்பர் கொடுங்க. அதை கொடுத்தீங்கன்னா கூட நான் அதை வச்சு அவரு எங்க இருக்காரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ட்ராக் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். நம்ம அப்படி கூட அவரை கண்டுபிடிச்சிக்கலாம். போனையும் வீட்டுல வச்சுட்டு போயிட்டாங்கயா. போனையும் வச்சுட்டு போயாச்சு, எங்க போயிருக்கான்னு தெரியல. இப்படியாப்பட்ட கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல தான் வந்து எல்லாரும் வந்து நிப்பீங்க. ம் இதுக்கு உண்மையை சொல்லியே கல்யாணம் பண்ணிருக்கலாமே, ஒரு நாள் கூத்தோட முடிஞ்சிருக்குமே. இப்படி ஒவ்வொரு நாளும் பதட்டு பதட்டு பதட்டுன்னு இருந்து இப்ப இப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க. ம் பெத்தவங்க பிள்ளைங்களுக்கு நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு பொய்ய பேசி வச்சிடுறீங்க. அது பிள்ளைங்களுக்கு பின்னாடி பாதகத்துலதான் வந்து விழியும் அப்படின்றத தெரிஞ்சுக்காம விட்டுறீங்க. கல்யாணத்தை முடிச்சு கையோட எனக்கு என்ன வந்துச்சுன்ட்டு நீங்க பாட்டுக்கு இருந்துக்குவீங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்தா நீதான் காரணம், உன்னை கட்டிதான் வைக்க முடியும், வேற என்ன பண்ண முடியும்ன்றவீங்க. இதெல்லாம் சேர்த்து வச்சு இப்ப இவ்வளோ இதுல வந்து நிக்குது. இல்லையா, ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணிடலான்னு சொல்லி என் பொண்டாட்டி சொன்னான். அவ பேச்ச கேட்டு நானும் புத்தி கேட்டு பண்ணிப்புட்டேயா.
பழமொழியை தப்பா எடுத்துக்கிறதுனாலதான் நம்ம வாழ்க்கையே இப்படி ஆகுது. ஆயிரம் பேருக்கு நேரடியா போய் சொல்லியாவது அவங்கள வரவேற்று கல்யாணத்தை நடத்தணும்னு சொல்லுவாங்க. அதுக்குதான் அது அர்த்தம். ஆயிரம் போய் சொல்லி கல்யாணம் பண்றது அர்த்தம் கிடையாது. சரி விடுங்க. இப்போ அவர் எங்க இருக்காரு என்ன ஏதுன்னு தெரியல. அவரா ஃபோன் பண்ணாதான் உண்டு அவர் எங்க இருக்காருன்னு. ஸோ நான் இப்போ பக்கத்துல ஸ்டேஷன்ஸ் எல்லாத்துக்குமே அவரோட ஃபோன் நம்பரு, சாரி அவரோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்துட்டு சென்ட் பண்றேன். யார் எங்க பார்த்தாலுமே உடனே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஐயா, இது காதுங்க அது வச்ச மாதிரி நமக்குள்ளே இருக்கணும். வெளியெல்லாம் தெரிஞ்சா ரொம்ப அசிங்கமா போயிடும். ஊர்ல பெரிய தலைக்கட்டு வேற. உங்க மண்டைய பார்த்தாலே தெரியுது பெரிய தலைக்கட்டு தான். பெரிய தலைக்கட்டுன்னு யோசிக்க தெரியுது, பேச தெரியுது, ஆனா செயல்படுத்த தெரியல. சரி விடுங்க, நான் எல்லாம் பாத்துக்கிறேன். ஒரு டூ டேஸ்க்கு வந்துட்டு நான் பக்கத்து மாவட்டத்துல எனக்கு டியூட்டி போட்டிருக்காங்க. அது முடிச்சிட்டு வந்துட்டு தான் நான் வந்து இதை எடுக்க முடியும். ஐயா, எதுவா இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் கண்டுபிடிங்கய்யா. என் பொண்டாட்டி அங்க சாப்பிடாம உங்க அம்மா கூட அழுதுகிட்டே கிடக்குறா. அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுமோன்னு பயமா இருக்கியா. சரி விடுங்க, நான் எல்லார்ட்டையும் சொல்லி வைக்கிறேன். எப்படியா இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவோம். கண்டுபிடிச்சிருவோம் தானே சொல்றீங்க, புடிச்சிடலாம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே. பண்ற தப்பெல்லாம் நீங்க பண்ணிடுறீங்க, கடைசியில எங்க கிட்ட வந்து சொல்லுங்க. முறையா ரெஜிஸ்டர் பண்ணி கல்யாணம் பண்ணீங்களா இல்ல எங்க கிட்ட சொல்லிதான் கல்யாணம் பண்ணீங்களா? உங்க இஷ்டத்துக்கு தானே ரெண்டு வீடு ரெண்டு வீடுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிருக்கீங்க. அப்புறம் ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே எங்களை பிடிச்சி வாங்க வாங்கன்னு வாங்கினா நாங்க என்ன பண்ணுவோம்? நாங்க கண்டுபிடிக்கிறோம்னா கண்டுபிடிப்போம், சரிங்களா? உங்க அவசரத்துக்குலாம் பண்ணணும்னா நீங்களே போய் தேடி கண்டுபிடிச்சுக்கோங்க, ஓகேங்களா? சார் கோவப்படாதீங்க சார், பயந்துட போறாங்க. இந்த வேக்கியானா அப்ப இருந்திருக்கணும்ல, பையனுக்கு மறைச்சு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கணும்ல, அவன் குணம் எப்படின்னு தெரிஞ்சிருக்கணும்ல. அதெல்லாம் விட்டுவிட்டு நம்மள உடனே கண்டுபிடி உடனே கண்டுபிடினா எங்களுக்கு இதை தவிர்த்து நிறைய வேலையும் இருக்கு. அதையும் இதையும் நான் சேர்த்துதான் பார்க்கணும். அதனால பொறுமையா இருந்தா நான் கண்டுபிடிச்சு தரேன். சரிங்க சார், கோவப்படாதீங்க சார். அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரி ஓகே, நான் என்னன்னு பார்த்து சொல்றேன், சரிங்களா? போயிட்டு வாங்க. எந்த தகவல் கிடைச்சாலும் கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கய்யா. ஆ கண்டிப்பா சொல்றேன், போயிட்டு வாங்க. இப்படி தலையும் இல்லாம வாலும் இல்லாம ஒரு பிரச்சனை, இதுல எப்படிதான் இந்த பயலை கண்டுபிடிக்கிறது?
என்ன சும்மா பாஸ்டா ஓட்டுங்கண்ணா, என்ன ரொம்ப ஸ்லோவா ஓட்டுறீங்க?
டேய், என்னை விட உங்க அப்பா தாண்டா ரொம்ப ஃபாஸ்டா வண்டி ஓட்டிட்டு இருக்காரு.
என்னங்க ருக்கு?
சொல்லுங்க, எதுவும் வேணுமா?
இல்ல எனக்கு எதுவும் வேண்டாம், என்ன மன்னிச்சிடுங்க.
மன்னிக்கிறதா? ஏன்?
இல்ல அங்க நிச்சயத்தட்டு மாத்தும் போது நான் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம உங்க பழசெல்லாம் பேசிவிட்டேன், அது எனக்கு தெரியாது. நீங்க என்கிட்ட மொட்டையா விட்டுட்டு போயிட்டாருன்னு சொன்னோனையும் நான் இறந்துட்டாருன்னு நினைச்சேன். அதனால தான் நான் பிள்ளைங்களுக்கு எல்லாரோட ஆசீர்வாதமும் வேணுன்ற காரணத்துக்காக தான் அப்படி சொல்லிட்டேன். தப்பா எதுவும் நினச்சிக்காதீங்க.
ஐயோ, இதுல என்னங்க இருக்கு? நான் தப்பாலாம் நினைக்கல. அந்த நேரத்துல கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு நானும் கத்திட்டேன். அஹ் என்னை மன்னிச்சிடுங்க. அஹ் அ- ஐயோ.
இல்லைங்க ருக்கு, உங்களோட கஷ்டமும் வேதனையும் என்னன்னு எனக்கு புரியுது. இப்படியாப்பட்ட ஆட்களும் இந்த உலகத்துல இருக்காங்கன்னு நினைக்கும் போது தான் ரொம்ப வருத்தமா இருக்கு. அதுவும் உங்க கூடயே இருந்துட்டு ஒரு பையனையும் பெத்துட்டு இப்படி விட்டுட்டு போறானே, அவன்லாம் நல்லா இருப்பான்னு நினைக்கிறீங்க? அவன்லாம் நல்லாவே இருக்க மாட்டான். நீங்க கவலையே படாதீங்க. நேரத்துக்கு எங்கிட்டாவது நல்லா அடி உத வாங்கிட்டு மிதி வாங்கிட்டு தான் கிடப்பான்.
அவன் எப்படியோ இருந்துட்டு போட்டுங்க. அதை பற்றியெல்லாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை. அஹ் பையன் சின்னவனா இருக்கும்போது தான் எனக்கு கவலை இருந்துச்சு. ஐயோ, இந்த ஆள் இல்லையே, ப ஒரு பள்ளிக்கூடம் சேர்க்கணும்னா கூட அவன் இன்சியல் இருந்தால் தான் சேர்ப்பேன்னு சொல்லிவிட்டாங்க. எனக்கு அவனோட பேரை கூட என் பிள்ளைக்கு தெரியக்கூடாது, என் பேரோட வச்சுக்க கூடாதுன்னு நினச்சனே தவிர அஹ் அதை பற்றியெல்லாம் யோசிக்கல. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வளர்த்துட்டேங்க. ஆனால் இனிமேலோ இதுக்கப்புறமும் அவன் இங்கே வந்தானாலும் அவனை நான் வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேங்க.
நீங்க என்னங்க வீட்டுக்குள்ள சேர்க்கறது? அவன் யாரு என்னன்னு மட்டும் என்கிட்ட சொல்லுங்க. நானே அவனை பிடிச்ச ஆஞ்சாஞ்சுன்னு ஆஞ்சு விட்டுறேன். பொண்ணுங்கன்னா உனக்கு என்ன கிள்ளுக்கிறையா அப்படின்னு சொல்லி என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
ஐயோ எக்கா விடுங்க, அதை பத்தி எதுக்கு இப்ப பேசுறீங்க?
இல்லைங்க, இப்படியாப்பட்ட ஆட்களை எல்லாம் நிம்மதியாவே தெரிய விடக்கூடாது. அவனுங்களெல்லாம் கட்டி தொங்க விட்டு நாயை விட்டு கடிக்க விடணும்.
இந்நேரத்துக்கு அவன் பண்ண துரோகத்துக்கு அவன் அவன் அனுபவிச்சுட்டு தான் இருப்பான். நம்ம ஒன்றும் தனியாக பண்ணணுன்ற எந்த அவசியமும் இல்லை.
ஆமா, உங்களை மாதிரி நல்லவங்களையும் கதிர் பையன் மாதிரி ஒரு பையன் எனக்கெல்லாம் கிடைக்கலன்னு அம்புட்டு வேதனைப்படுறேன். இப்படியாப்பட்ட பையனெல்லாம் விட்டுட்டு போயிருக்கான் பாருங்க. அவன்லாம் உருப்படவே மாட்டான் ஒரு நாளும்.
சரி விடுங்க.
நீங்களாவது விடுங்கன்னு சொன்னீங்க. நான் மட்டும் அங்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அவன் எங்க இருந்தா என்னன்னு கண்டு பிடிச்சு தூக்கி போட்டு நங்கு நங்குன்னு ரோட்ல மிதிச்சு, அப்பா என் ஆத்திரம் அடங்குற வரைக்கும் நான் ஏதாவது ஒண்ணு பண்ணி போடுவேங்க.
ஆத்தி, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா அந்த ஆளு கையில கிடைச்சா உண்டுலன்னு ஆக்கிருவீங்க போலயே.
உண்டே இல்லையாவா? கையில என்ன நேர்ல பார்த்தனாலே அவனை என்ன கதின்னு ஆக்கி போடுவேன்.
எம்மாடி, உங்க அம்மா எங்க?
அப்பா அண்ணன் கிடைச்சானப்பா?
இல்லம்மா, உங்க அம்மா எங்க?
அம்மாவுக்கு தலையெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லி பின்னாடி உட்காந்துருக்காங்கப்பா.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன்.
இந்தா தலைவலிக்குதாம்ல, ஏன் அழுதுட்டு இருக்க?
என்னங்க என் வெற்றி வந்துட்டானாங்க? வெற்றி வெளியே இருக்கானா?
வெற்றியெல்லாம் வரல, நீ எதுக்கு அப்படி அழுதுகிட்டே இருக்க?
ஆமா, பையனை காண சிரிச்சு சந்தோஷமா இருக்க சொல்றீங்களா? வெளியே போனீங்கல்ல, என் பையன் எங்க?
எம்மாடி, எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேம்மா, எங்க இருக்கானே தெரியல. இப்போதான் போலீஸ்ல சொல்லிட்டு வந்திருக்கோம்.
போலீஸ்ல சொல்லிட்டு வந்திருக்கீங்களா? அப்ப என் பையனுக்கு ஏதோ ஆயிருச்சா?
ஏய், என்ன பேசிட்டு இருக்க? முதல்ல வாய பேனால ஊத்தி கழுவு. அவனுக்கு அதெல்லாம் ஒண்ணும் ஆகல, நாங்க சும்மா போய் சொல்லிட்டு வந்திருக்கோம். அப்படி பையனை காணல, என்னன்னு பார்த்து தேடி சொல்லுங்கன்னு.
என் பையன் கிடைச்சிருவானாமா?
அவர் எல்லா இடத்துக்கும் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதனால நீ எதை பத்தி யோசிக்காத, நம்ம பையன் வந்துருவான். நீ சாப்பிட்டு வச்சு தெம்பா இரு.
பையன் நேத்து போனவங்க இன்ன வரைக்கும் வரலைங்க. எனக்கு எம்பிட்டு வேதனையா இருக்கு தெரியுமா?
நீ தான் இப்படி அழுதுட்டு இருக்க. இப்ப சம்மந்தி வீட்டுல மாப்பிள்ளையெல்லாம் பாரு, ரெண்டு பேத்தையும் துரத்தி விட்டாரு. புள்ளையும் துரத்திட்டாரு, பொண்டாட்டியும் துரத்திட்டாரு. அவரு பாட்டுக்கு இருக்கல.
ஆமா, அது ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தை அப்படியே பெருமையா பேசுங்க. யார் மேலேயாவது யாருக்காவது அக்கறை இருக்கு. யா அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க சந்தோஷமா அவங்க அவங்களோட இது மட்டும்தான் முக்கியம். அப்படி இருக்கிறவங்களோட என் பிள்ளையும் என் குடும்பத்தையும் நீங்க இது சேர்த்து வச்சு பேசுறீங்களா?
சப்பா, நீ மறுபடியும் மறுபடியும் ஆரம்பிப்ப, எனக்கு தலைவலியே வந்துடும். சாப்பிட்டியா இல்லையா?
நான் வேண்டான்னு சொன்னேன். இவ சந்தியா தான் சாப்பிடுமா சாப்பிடுமான்னு கொஞ்சம் ஊட்டி விட்டா.
சரி சரி, சாப்பிட்டீங்கன்னா சந்தோஷம்.
எங்கடா போன வெற்றி? வாடா, கண்ணுக்குள்ளேயே இருக்கடா. ஏதாவது நல்லதுக்குன்னு போயிருந்தீனா கூட நான் உன்னை தேடாம இருப்பேன்டா. இப்படி கோவிச்சுட்டு வீட்டை விட்டு போய் ஒரு நாள் பொழுது ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் வராம இருக்கியேடா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் மரியம். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது கௌஷர், சாரா, புஷ்ரா, இம்ரான், கரீம். இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.